சுற்றுப்பயணம் செய்யும் சசிகலாவுக்கு அதிமுக தரப்பில் தொடர்ந்து கொடுக்கப்படும் அட்வைஸுகள் இப்போது பார்க்கலாம். அதிமுக கொடி பறக்க காருக்குள் இருந்தவாறு சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார் சசிகலா. அதிமுகவில் ரீ என்ட்ரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மா ஆட்சி, தொண்டர்களை ஒருங்கிணைப்பேன் என சபதம் போட்டிருக்கிறார் சசிகலா. சசிகலா சபதத்திற்கு முதல் ஆளாக பதில் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர் ஜானகி அம்மா மாதிரி இருப்பது நல்லது என அட்வைஸ் கொடுத்தார்.
ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்ற சசிகலாவினுடைய கருத்து.
எங்கே ஒன்று இப்போ அவில கட்சியில் இல்லையே, அவர்களே உறுப்பினரே இல்லை, அவர் எப்படி போய் ஒன்றிணைக்க முடியும்? இப்போ நான் ரீஎன்ட்ரிங்கிறேன். இது என்ன கம்பெனியா, கார்பரேட் கம்பெனியா? எப்படி திருமதி ஜானகி அம்மையா அவர்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்ட போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார். மாண்பு அம்மா அவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள், அவர்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நற்பண்பும் இவரிடத்தில் இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எண்ணுகிறார்கள்.
இதற்கிடையே சசிகலாவை சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி கூடாரத்தில் புகைச்சல் என்ற செய்தி வெளியாக மாயை என்று காட்டமானார் ஜெயக்குமார்.
அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும். அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் என்ற வகையில் அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்க.
பிளான் படி சசிகலா பயணம் செல்ல என்ட்ரி கொடுத்த ஆர் பி உதயகுமார் எடப்பாடியார் அட்வைஸை சசிகலாவுக்கு சரியானது என்றார்.
வந்து கொடியை கட்டிட்டு பொதுச் செயலாளர்னு சொன்னா இதை வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல், தேர்தல் ஆணையத்தை அவமதிக்கிற செயல், இந்த மக்களை அவமதிக்கிற செயல், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அவமதிக்கிற செயலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஆனால் இது கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது, அவ்வளவுதான். அதை இதுல வந்து வாய்ப்புகள் இல்லை. எடப்பாடியாரை ஜானகி அம்மையாரை முன்மாதிரியாக கொண்டு அவர் செயல்பட்டால் ரெண்டு கோடி தொண்டர்களும் வரவேற்பார்கள் என்பதை புரட்சி தமிழர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்கிறார்.
மறுபுறம் ஒருங்கிணைப்பு பேச்சுக்கு வெயிட் அண்ட் சி என்றார் செல்லூர் ராஜு.
ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை
இது நீங்க கேட்கிற கேள்விக்கு வெயிட் அண்ட் சி. எங்க பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர்.
இப்போது விவகாரத்தில் சசிகலா பெயரை சொல்லாது ஒதுங்கி இருந்தால் எடப்பாடியார் வெற்றியோடு போயஸ் கார்டன் வீட்டுக்கு வருவார் என்றது ஹைலைட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா வெற்றி பெறுகிற பொழுது தந்தை பெரியார் அவரை என்ன எதிர்த்தாலும் விமர்சனம் செய்தாலும் வெற்றி பெற்ற உடனே போய் வீட்டில் போய் பெரியாரை பார்த்து வாழ்த்து வாங்கினார். அது மாதிரி இவங்க பொறுமையாக வீட்டில் உட்காந்துதான் போயஸ் கார்டனுக்கு எதிரே அமர்ந்திருந்தால் இருபது இருபத்தாறில் அறிஞர் எடப்பாடியார் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்து நாங்கள் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதற்கு அந்த சூழ்நிலை உருவாகும். அதை விடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பதை பார்த்தால் இதை விளையாட்டுத்தனம் என்பதா, சிறுபிள்ளைத்தனம் என்பதா, இல்லை வேடிக்கையாக பார்ப்பதா என்று எங்களுக்கே வினோதமாக இருக்க.
மரியாதை கொடுப்போம் என்று எடப்பாடி சொன்னதால் சும்மா இருந்தோம், இப்போது கொடி விவகாரத்தில் ஓபிஎஸ்க்கு நடந்ததுதான் சசிகலாவுக்கும் என சீறினார் ராஜன் செல்லப்பா.
நீதிமன்றத்தில் ஆணை வாங்கினோம். அவர் இன்றைக்கு கொடியும் கட்ட முடியல, வேட்டியும் கட்ட முடியல, இதுவும் பண்ண முடியல. ஆனால் மதிப்பிற்குரிய இன்றைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறவர்கள் இதே போன்று பொதுச் செயலாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார், அங்கே கொடியை பயன்படுத்துகிறார். அவர் மீது வழக்கு தொடுத்து நிச்சயமாக அவர் பொதுச் செயலாளர் என்ற போடுவதையும் தடுப்போம், கொடி கட்டுவதையும் தவிர்ப்போம்.
அதிமுகவிலிருந்து அட்வைஸ் குவிய, மறுபுறம் திமுக அரசை சும்மாவிட மாட்டேன் என சுற்றுப்பயணத்தில் தீவிரம் காட்டுகிறார் சசிகலா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.